ஒரு சமயம் தேவேந்திரன் கோபமாக சிவபெருமானை சந்திக்க கைலாயகம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவனை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமானே வயதான சிவனடியார் வேடம் பூண்டு இடைமறித்தார். வந்திருப்பது பரம்பொருள் என உணராத தேவேந்திரன் அவரை விலகி வழிவிடும்படி கூறினான். ஆனால் சிவனடியாரோ தனது சந்தேகத்தை போக்கினால் மட்டுமே வழிவிடுவேன் என்று கூறினார். எதையும் யோசிக்கும் நிலையை இழந்த இந்திரன் சிவனடியார் விலகவில்லை என்றால் தனது ஆயுதத்தால் விலக்க நேரிடும் என்றான். ஆனால் சிவனடியார் வழிவிடுவதாக இல்லை. இந்திரன் ஆயுதத்தை வீச அது சிவனடியார் அருகில் சென்று மறைந்தது. அப்பொழுதும் விழித்துக் கொள்ளாத இந்திரன் பலமிக்க தனது வஜ்ராயுதத்தை சிவனடியாரை நோக்கி வீசினான். ஆனால் அதுவும் அவர் காலில் தஞ்சமடைந்து மறைந்தது. சிவனடியாரும் சிவனாக மாறினார். சிவனடியாரை மதிக்காமல் அவர் மீது பலமிக்க வஜ்ராயுதத்தை வீசிய தேவேந்திரனை கடுமையாக தண்டிக்க தனது நெற்றிக்கண்ணை திறந்தார் சிவபெருமான். அதிலிருந்து கிளம்பிய அக்னி ஜுவாலை தேவேந்திரனை பொசுக்க கிளம்பியது. அதனிடமிருந்து தப்பிக்க தேவகுரு பிரகஸ்பதியிடம் தஞ்சமடைந்தான் இந்திரன். பிரகஸ்பதியோ சிவனிடம் மன்னிப்பு கோருமாறு இந்திரனுக்கு அறிவுறுத்தினார். தானும் சிவனிடம் மன்னிப்பு கோரி தேவேந்திரன் அழிக்கப்பட்டால் பிரபஞ்சத்தின் சமநிலை பாதிப்படையும், ஆகையால் கருணை கூர்ந்து மன்னிக்குமாறு வேண்டினார். சிவனாரும் மனமிறங்கி அக்னி ஜுவாலையை கடலில் விழச் செய்தார். கோபத்தில் உண்டான அக்னி ஜுவாலை கடலின் தரையை அடைந்து அங்கிருந்த ஒரு சிற்பிக்குள் மறைந்தது. அந்த சிற்பியானது மூடிக்கொண்டு கடலின் மேல் மிதந்து வந்து கரையை அடைந்தது. அப்பொழுது அது விரிந்து அதனுள் பிரகாசமாக குழந்தை ஒன்று அழும் குரல் கேட்டது. அந்த குரல் அண்ட சராசரங்களையும் நடுங்கச் செய்தது. இதனை அறிந்த பிரம்மா அங்கு வந்து குழந்தையை கண்டார். நடந்தவைகளை புரிந்து கொண்ட பிரம்மா அக்குழந்தைக்கு ஜலந்தரன் என பெயரிட்டார். மிக்க பலசாலியான இவனை சிவபெருமானால் மட்டுமே அழிக்க இயலும் என்று கூறி கடல் அரசனிடம் இக்குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். நீர், நெருப்பு ஆகிய இரண்டின் மூலம் பிறந்ததால் யாருக்கும் இல்லாத பலத்தை ஜலந்தர் பெற்றான். மேலும் பாற்கடலை கடைந்து அனைத்து வளங்களையும் தேவர்கள் எடுத்துச் சென்றதால் கோபத்தில் இருந்த கடல் அரசன் ஜலந்தரை ஒரு அசுரனாகவே வளர்த்தான்.
ஜலந்தரின் பலத்தை கேள்வியுற்ற அசுரகுரு சுக்ராச்சாரியார் மகிஷாசுரனுடன் வந்து ஜலந்தரை அசுரர் பக்கம் இழுத்து கொண்டார். முதலில் தேவேந்திரனை வெற்றி கொண்டு சொர்க்கத்தின் அதிபதியானான் ஜலந்தர். தேவர்கள் திருமாலிடம் முறையிட அவரும் ஜலந்தருடன் போர் புரிய சம்மதித்தார். ஆனால் முறைப்படி லட்சுமியின் சகோதரன் ஸ்தானத்தை பெற்றதால் அவனை தன்னால் கொல்ல இயலாது என்று கூறிவிட்டார். போரில் ஜலந்தரனின் திறமையை பாராட்டிய நாராயணன் அவனுக்கு வரமளிக்க முன்வந்தார். ஜலந்தரும் தனது சகோதரி லக்ஷ்மியும் நாராயணரும் தம்மிடமே இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். பின்னர் நாராயணர் இல்லாததால் அனைத்து உலகங்களையும் வென்றான். பின்னர் துளசியின் மறுபிறப்பான காலநேமியின் மகள் விருந்தாவை திருமணம் செய்து கொண்டான். பதிவிரதையும் நாராயணனின் பக்தையுமான விருந்தாவால் ஜலந்தரை சிவபெருமானே கொல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. விருந்தாவின் கற்பு ஜலந்தனுக்கு கவசமாக இருந்து காத்தது. அச்சமயம் நாரதர் ஜலந்தரிடம், அனைத்து உலகையும் வென்ற நீ இன்னும் அழகிய கைலாசத்திற்கு ஏன் செல்லவில்லை? அங்கு அழகே உருவான சிவனின் மனைவி பார்வதியும் உள்ளார் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். பார்வதியை அடையும் நோக்கில் சிவனைப் போல உருமாறி கைலாசம் சென்றான் ஜலந்தர். ஆனால் வந்திருப்பது ஜலந்தர் என்பதை அறிந்து கொண்ட அன்னை பார்வதி பத்ரகாளி உருவம் எடுத்து ஜலந்தரை துரத்த அங்கிருந்து தப்பித்துச் சென்றான் ஜலந்தர். பார்வதி தேவி திருமாலிடம் ஜலந்தர் தன்னிடம் ஆள்மாறாட்டம் செய்ததைப் போல் நாராயணரும் ஜலந்தரனை போல விருந்தாவிடம் செல்லும்படி பணிக்க திருமாலும் அவ்விதமே செய்தார். வந்திருப்பது ஜலந்தர் என நினைத்து விருந்தா திருமாலை தொட அவளது பதிவிரதா கவசம் ஜலந்தரனிடம் உடைந்தது. சிவனுக்கும் ஜலந்திரனுக்கும் கடும் சண்டை மூண்டது. இறுதியில் சிவபெருமானின் சூலத்தால் ஜலந்திரன் மாண்டு போக அவனது உடலில் இருந்து கிளம்பிய அக்னி ஜுவாலை மீண்டும் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தஞ்சமடைந்தது. தனது பிரியமான கடவுளே தன்னை ஏமாற்றியதால் விருந்தா நாராயணனை கல்லாகும்படி சபிக்க அவரும் சாலிகிராம கல்லாக கண்டகி நதியில் வாசம் செய்யத் தொடங்கினார். எத்தனை சக்தி இருந்தாலும் தீய வழியில் அதை பயன்படுத்தினால் கடைசியில் அது அழிவையே தரும். ஜலந்தரனுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை நடந்ததாக கூறப்படும் இடம்தான் இன்று பஞ்சாபில் ஜலந்தர் என்ற பெயரில் இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கே சிவபெருமானுக்காக ஒரு கோவிலும் உள்ளது. ஓம் நமச்சிவாய.